அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்றத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட் பார்ட் நேற்றே பார்த்தோம், இன்றைக்கி அதோட கண்டினியூவேஷன் பார்க்குறோம். ஃபஸ்ட் பார்ட் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஆர்டிகல் 84 எம்பிக்களுக்கான தகுதிகளை பற்றி பேசுது. சரியா? ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. சரியா? இது 1951 வந்தது. இது அரசியல் பதவியில் இருக்கிறவங்களுக்கு, எம்எல்ஏ, எம்பிஸ் இவங்க எல்லாத்துக்குமான ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன். தவறுகள், தப்பு பண்ணால் எப்படி தண்டிக்கணும், எப்படி பதவி போகுது, இது எல்லாத்தையும் பற்றி. இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழகத்தின் அமைச்சர் செந்தில் பாலாஜி போன வருஷம் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பொன்முடியை கூட ஒரு கேஸில் ஜாயின் பண்ணாங்க, உயர்கல்வித்துறை அமைச்சர். இதெல்லாமே ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். அவங்களாம் அரெஸ்ட் பண்ண உடனே பதவி போச்சு இல்லையா? அதெல்லாம் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டோட கீழே வர்றது தான். சரிங்களா? ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். ராஜ்யசபாவில் 2003க்கு பிறகு இந்தியாவில் எந்த மாநிலத்திலிருந்து வேண்டுமானாலும் அனுப்பலாம் மக்களவை, மாநிலங்களவைக்கு. இதற்கு முன்னால் அந்த மாநிலத்தில் எம்பியாக மாநிலத்திலிருந்து தான் அனுப்ப முடியும். இப்போது 18 எம்பிஸ் மாநிலங்களவைக்கு நம்ம தமிழ்நாடு அனுப்புதில்லை. சரியா? இப்போ எல் முருகன் இருக்கார்ல, மத்திய இணையமைச்சர், அவர் மாநிலங்களவைக்கு போனது வந்து நம்ம எம்பிஸால் இல்லை, வேறு மாநிலத்தில் இருக்கிற எம்எல்ஏஸால் தான். ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏ சேர்ந்தானங்க ஒரு எம்பி அனுப்ப முடியும். அது 2003க்கு முன்னாடி வரைக்கும் அந்தந்த மாநிலத்திலிருந்து வரணும் அப்படின்ற இருந்தது, அப்படி இருந்தது. ஆனால் 2003க்கு அப்புறம் எங்கேருந்து வந்தாலும் தேர்ந்தெடுக்கலாங்கிறது வந்தது. இது மத்திய மாநில அரசு உறவுகள் படிக்கும் அந்த டாப்பிக்கில் வரும். ஆனால் நம்ம நாடாளுமன்றத்துக்குள்ளே இதெல்லாம் வர்றதால நம்ம நாடாளுமன்றத்துலையும் படிச்சுட்டு போகலாம், தப்பு இல்லை. 249 மாநிலங்களவை பெரும்பான்மை மூலம் மாநில பட்டியலில் இருக்கும் ஒரு துறையை மத்திய பட்டியலுக்கு மாற்றலாம். இது குரூப் 4 கொஸ்டின் 2024. சரியா? மாநிலங்களவை பெரும்பான்மை மூலம் மாநில பட்டியலில் இருக்கும் ஒரு துறையை மத்திய பட்டியலுக்கு மாற்றலாம். சரியா? 312 IAS, IPS போன்ற பதவிகளை உருவாக்கலாம். சரியா? அகில இந்திய பணிகளை உருவாக்கலாம். 334 மக்களவை SC ST மக்களின் இடஒதுக்கீடு 10 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து ரினியூவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போவும் பண்ணியிருக்காங்க 2020லேருந்து 30 வரைக்கும். சரியா? 110 நாடாளுமன்றத்தின் நிதிநிலை அறிக்கை பற்றிய விதி. மக்களவையில் மட்டுமே நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர முடியும், மாநிலங்களவையை கொண்டு வர முடியாது. நேரு முதல் முறையில் சந்தித்தவர். இந்திரா காந்தி அதிக முறை நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சந்திச்சிருக்காங்க. விபி சிங் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் பதவி விலகிய பிரதமராக அவர் அறியப்படுறார். 110 பண மசோதா, 117 நிதி மசோதா.
மாநிலங்களில் மட்டும் 524 இருக்குது, மாநிலங்களிலிருந்து போகிறவங்க மட்டும். சரியா? அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 80 எம்பிஸ், மகாராஷ்டிராவில் 48 எம்பி, வெஸ்ட் பெங்காலில் 42, பீகாரில் 40, தமிழ்நாட்டில் 39. சரியா? இதை கொடுத்துட்டு மேட்ச் the ஃபாலோயிங்லேயும் கேட்கலாம். சரியா? இல்லை அதிகமானதுன்னு கேட்கலாம். யூனியன் டெரிட்டரிஸில் 19, டெல்லியில் 7, ஜம்மு காஷ்மீரில் 5, பாண்டிச்சேரியில் 1. சரியா? எஸ்சி உறுப்பினர்கள் அதிகம் கொண்ட மாநிலம் எதுனா உத்தரப்பிரதேசம். ஓகே, 17 இருக்குது. தமிழக தனித்தொகுதிகள் 7. நியூஸ் பேப்பரில் எலெக்ஷன் டைமில் பார்த்துருப்பீங்க. தமிழகத்தின் தனித்தொகுதிகள் 7. தனித்தொகுதினா அந்த சமுதாயத்துக்கு ஒதுக்கப்பட்ட ரிசர்வேஷன் சீட்ஸ் வந்து 7 தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எம்பி சீட். 85 குடியரசுத் தலைவர் மக்களவையை கலைக்கலாம், விதி 85 சொல்லுது. 42வது சட்டத்திட்டம் 1976 மக்களவையோட ஆயுட்காலம் வந்து 5லேருந்து 6ஆக உயர்த்தினாங்க. 44 1978 6லேருந்து திரும்பி 5ஆக குறைச்சிட்டாங்க. சரியா? இதை ஃபஸ்ட்டு 5லேருந்து 6ஆக மாற்றின இந்திரா காந்தி அம்மையார், 6லேருந்து 5ஆக மாற்றினது மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட். 1971லேருந்து 77 வரைக்கும் 7 ஆண்டு காலம் அந்த அதிக நாள் பதவி, அந்த மக்களவை வந்து அதிக நாள் பதவியில் இருந்தது அதுதான் எமர்ஜென்சி டைமிங்கில். சரியா? 1952, 62, 72, 2002 சீரமைப்பு, மக்களவை வந்து சீரமைச்சிருப்பாங்க மக்கள் தொகை அடிப்படையில். சரியா? பட்ஜெட் கூட்டத்தொடர் பிப்ரவரியிலேருந்து மே வரைக்கும் நடக்கும். சரியா? மழைக்கால அல்லது பருவகால கூட்டத்தொடர் வந்து ஜூலைலேருந்து செப்டம்பர் வரைக்கும் நடக்கும். குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் டிசம்பர்ல நடக்கும். சரியா? குறுகிய கூட்டத்தொடர் எதுன்னு கேட்டால் குளிர்கால கூட்டத்தொடர் தான். சரியா? இது ஏற்கனவே கேட்டிருக்காங்க, குறுகிய கூட்டத்தொடர் எதுன்னு, குளிர்கால கூட்டத்தொடர். தேர்தலுக்கு முந்தைய கூட்டம் நொண்டி வாத்து கூட்டம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தேர்தலுக்கு முந்தைய கூட்டம்னா சொல்லுவாங்க நொண்டி வாத்து கூட்டம். 107வது மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் பிரிக்க வேண்டும் சொல்கிற விதி வந்து 107. சரியா? மறுவரைய ஆண்டுகள் 1952, 62, 72, 2002 வரைக்கும் முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? அதான் மறுவரை என்பது எண்ணிக்கை மாறாது. சரியா? தொகுதியை மட்டும் அதை சீரமைச்சிக்கிறது.
42வது திருத்தம் 1971 மக்களவை தொகுதி 2000 வரை தொடரும்ட்டாங்க. ஏன்னா நம்ம தென் மாநிலங்கள், நம்ம கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, நம்ம எல்லாருமே வந்து மக்கள் தொகை கட்டுப்படுத்தணும், அதுக்கான விதிகளை அமல்படுத்தி பண்ணோம். ஆனால் நார்த்தில் ஃபுல்லாக கண்டுக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க. அதனால் அவங்க மக்கள் தொகை அதிகமானால் அங்கே தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் வருது. இப்போ 70-80 எம்பி சீட் வச்சுருக்க உத்தரப்பிரதேசம் தான் டெல்லியோட பவரை தீர்மானிக்குது இல்லையா? அது எப்படி நியாயமாகும்? நாங்கள் கரெக்டாக இருந்ததுக்கு எங்களுக்கான தண்டனையாக இது அப்படின்னு பல மாநிலங்களுக்கு கேள்விக்காக இந்திரா காந்தி அம்மையார் பண்ணாமல் அப்படியே தொகுதியை வந்து மறுவரை செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு 2000 வரைக்கும் எதுவுமே பண்ணாமல் தொடரும்ட்டாங்க. 84ல் 2001ல் வாஜ்பாய் கவர்மெண்ட் இருக்கும்போது அது வந்தது. அவரும் சரி நம்ம எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு 2026 வரைக்கும் தள்ளி வச்சார். அது 84வது சட்ட திருத்தம் 2001. அடுத்து 87வது சட்ட திருத்தம் மூலமாக 2003 மக்கள் தொகை மூலம் வரையறை மட்டும் செஞ்சுக்கலான்ட்டாங்க. சரியா? இப்போ 2026 இப்போ மோடி கவர்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த வருஷம் இன்னும் 2 வருஷத்தில் திரும்பி இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா இல்லை மறுவரையறை செய்வாங்களான்னு தெரியாது. அப்படி செஞ்சாங்கன்னா நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இதெல்லாம் பெரிய அடி விழுகும். ஏன்னா நமக்கு 39 எம்பி சீட்டு இருக்கிறது 45 ஆகும். ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு 80, 160 ஆகும், டபுளாக அங்கே போகும். சரியா? இப்படி நடந்தால் நம்மளோட பிரதிநிதித்துவம் குறையும். சரியா? என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். இது தகுதி நீக்கம். சரியா? அட்டவணை 10 1985 கட்சி தாவல் தடை சட்டத்தை வந்து கொண்டு வந்தார் நம்ம ராஜீவ்காந்தி. இது வந்து சபாநாயகருக்கு பவர் இருக்கிறதால இதை நம்ம இதில் பார்க்குறோம். அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கம், பதவி ராஜினாமா, இதெல்லாம் கொறடா பேச்சின் மதிக்காமல் மாறாக செயல்படுதல். கொறடா வந்து அந்த கட்சிக்கு ஒரு கொறடா இருப்பாங்க, அவங்க பேச்சு எல்லாருமே கேட்கணும். சரியா? இப்போ தமிழ்நாடு அரசில் செழியன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் கொறடாவாக இருக்கார். சுயேட்சை ஒரு கட்சியில் இணையலாம். சரியா? மற்றவங்க யாரும் சுயேட்சையாக நின்று ஜெயிச்சுட்டு ஒரு கட்சியில் இணையறது பிரச்சனை இல்லை. பட் ஆனால் ஒரு கட்சியில் நின்று ஜெயிச்சுட்டு இன்னொரு கட்சியில் போய் நின்று போய் தாவறது அது கட்சி தாவல் தடை சட்டம்னு சொல்கிறாங்க. நியாயமாக எம்பி ஒரு கட்சியில் இணைந்தால் நீக்கம் செய்யப்படுவார். சரி, 1992 உச்சநீதிமன்றம் தகுதி நீக்கம் பற்றி புனராய்வுக்கு எடுத்துக்கிறது. ஓகே, 1992 என்ன பண்ணுறது? இது நீதிமன்ற புனராய்வுக்கு உட்பட்டது. ஸ்பீக்கர் தான் ரெண்டுத்துக்குமே அதிகாரம் படைச்சவர், வேறு யாரும் பண்ண முடியாது. டபுள் மெம்பர்ஷிப். சரியா? Elected Lok Sabha and Rajya Sabha.
டபுள் மெம்பர்ஷிப்னால் ஒன்றுமே இல்லைங்க. இப்போது 2014 வந்து மோடி குஜராத்லேயும் வாரணாசி உத்தரப்பிரதேஷ்லையும் ரெண்டு இடத்துல நின்னார். ஓகேவா? ஜெயிச்ச உடனே வாரணாசியை தக்க வச்சுக்கிட்டு குஜராத்தோட எம்பி பதவியை ராஜினாமா பண்ணார். 2019லேயும் சரி, 2024லேயும் சரி அவர் வாரணாசியில் தான் நிற்கிறார். சரியா? அதே மாதிரி இந்த வருஷம் எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா ரெண்டு இடத்துல நின்று ஜெயிச்சா ஒரு இடத்த ராஜினாமா பண்ணணும். அது அரசியலமைப்பு ரீதியாக கொடுக்குது. அது ஏன் ரெண்டு இடத்துல நிற்கலான்றதை கொடுக்குதுன்னு தெரியல. ஆனால் ரெண்டு இடத்துல நின்று ரெண்டு இடத்துல நிற்கலாம். ஒன்றுத்துல தோத்துருவோமோன்ற பயத்தில் இன்னொன்றுத்துல நிற்கிறதா பார்வை இருக்குது. சரியா? இது முன்னாடி இருந்தது. இந்த 2024 நடந்த மக்களவைத் தேர்தலில் கூட ராகுல் காந்தி ரேபரேலிலையும் இப்போ நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டிருக்க வயநாட்டிலையும் தான் ரெண்டு இடத்துலையும் நின்னார். ஓகேவா? ரெண்டு இடத்துல நின்று ரெண்டுத்துலேயுமே ஜெயிச்சார். இப்போ வயநாட்டை அவர் ராஜினாமா பண்ணிட்டார் இல்லையா? அந்த மாதிரி டபுள் மெம்பர்ஷிப் ஒன்று ரெண்டுத்துல நின்று ரெண்டுத்துலேயுமே ஜெயிச்சிட்டா ஒரு வித்த ராஜினாமா பண்ணணும். அதுவும் அந்த கான்செப்ட் தான் இது. பாருங்கள், எலெக்டட் லோக்சபா அண்ட் ராஜ்யசபா 10 நாளில் முடிவு சொல்லணும். எந்த பதவி வேண்டும் என கூறவில்லை ஆனால் ராஜ்யசபா பதவி காலியாகும். இப்போது மாநிலங்களவையில் நீங்கள் உறுப்பினராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. சரியா? ராஜ்யசபாவில் நீங்கள் உறுப்பினராக இருக்கீங்க. இப்போ போய் நீங்கள் லோக்சபாவில் நின்று ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எந்த பதவி உங்களுக்கு வேணும், எந்த பதவி தக்க வச்சுக்கிறீங்கன்னு நீங்கள் 10 நாளுக்குள்ளே நீங்கள் முடிவே சொல்லணும். அப்படி சொல்லலைன்னா ராஜ்யசபா பதவி பறி போயிடும். இதுக்கு முன்னாடி இருந்த பதவி பறி போயிடும், இப்போ இருக்கிற பதவி பறி போகாது. சரியா? மோஸ்ட்லி இந்த அளவுலாம் வச்சுக்க மாட்டாங்க. ஜெயிச்சிட்டோம்னா எந்த பதவி வேணும் எந்த பதவி வேணான்னு சொல்லிடுவாங்க. ஒருவேளை சொல்லாமல் இருந்தால் முன்னாடி இருக்கிற பதவி பறி போகும். சரியா? இப்போ 2022 லோக்சபாவில் தேர்வு, 2023 ராஜ்யசபா தேர்வுனா முன்னாடி இருந்த லோக்சபா தான் பதவி பறி போகும். சரியா? முன்னாடி இருந்தது பறி போகும்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இருக்கிற பதவி வேண்டாம் தானே இன்னொன்றுக்கு வர, அப்போ இதில் நீ ஜெயிச்சுனா அந்த பதவி பறி போகணும்ல. நீ சொல்லிட்டா ஓகே, சொல்லலைன்னா முன்னாடி இருக்க பதவி பறி போகும். எங்கள் இப்போ பார்த்தது வந்து லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுத்துக்கும் கனெக்ஷன் இருக்கிறது. ஓகேவா? ஆனால் மக்களவையில் இரு தொகுதியில் போட்டியிட்டால் ரெண்டுத்துலேயுமே வெற்றி பெற்றால் முடிவு சொல்லிடணும், இல்லைன்னா ரெண்டு பதவியுமே காலியாகி போயிடுமா. பாருங்கள், இரு எம்பி பதவிகளும் பறிபோகும். சரியா? மோடி பண்ணது, இப்போ ராகுல் பண்ணது எல்லாமே தான். இந்த ராஜ்யசபாலேருந்து லோக்சபா இதை யாரும் பண்ணுறதில்ல பெருசாக. சரியா?
60 நாட்கள் கூட்டத்தொடரில் எந்த அனுமதியின்றி பங்கேற்கவில்லை எனில் அவர் நீக்கப்படுவார். 60 நாள் கூட்டத்தொடரில் எந்த அனுமதி, முன்னாடி அனுமதி வாங்கி லீவ் போட்டிருந்தா பரவாயில்ல, எந்த அனுமதியுமே இல்லாமல் பங்கேற்காமல் இருந்தாங்கன்னா அவர் நீக்கப்படுறார். அல்லது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் மூலமாக நீக்கப்படுறார். சரியா? சுப்ரீம் கோர்ட் ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குதுன்னா அவருக்கு அகெயின்ஸ்டாக இது ஒரு கேஸ் ஃபைல் ஆகி, சரியா? Promotion MP to vice president or president. பதவி பிரமாணம்னு பார்த்தீங்கன்னா மக்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். தற்காலிக சபாநாயகராக ஒருத்தரை குடியரசுத் தலைவர் நியமிப்பார். அவர் எல்லாருக்கும் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார். சரியா? அனைத்து உறுப்பினர்களுக்கும். அதுக்குள்ளே நிரந்தர சபாநாயகரை கொண்டு வந்துடுவாங்க. 2019 to 24 வரைக்கும் ஓம் பிர்லா தான் இருந்தார். இந்த தடவை ஓம் பிர்லா தான் வந்திருக்கார். மாநிலங்களவையை பொறுத்த வரைக்கும் வைஸ் பிரசிடென்ட் வந்து செய்வார். ஜெகதீப் தன்கர் ஐயா இப்போ இருக்கார். பதவி பிரமாணம் செய்யவில்லை எனில் அவை நடவடிக்கைகளில் பங்கு பெற இயலாது. பதவி பிரமாணம் செஞ்சிக்காமல் இருந்துட்டிங்கன்னா அவை நடவடிக்கையில உங்களால் பங்கு பெற முடியாது. 500 ரூபாய் பர் டேக்கு ஃபைன் கட்டணும். எம்பிக்கான சலுகையே கிடைக்காது. சரியா? சம்பளம் மற்றும் படி எம்பிக்களுக்கான MP representation act, people representation act பார்த்தோம். இது எம்பிக்களுக்கான ஆக்ட் 1954 போட்டிருப்பாங்க. 2018 மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. மக்களவை சபாநாயகர் துணை சபாநாயகருக்கு மட்டும் கன்சாலிடேட் ஃபண்டு உண்டு. சரியா? மற்ற எம்பிக்கெலாம் சேம் தான். எம்பி தானே பிரைம் மினிஸ்டரும், பிரைம் மினிஸ்டருக்கும் அதே தான் வரும். கன்சாலிடேட் ஃபண்டு வராது. சபாநாயகருக்கும் துணை சபாநாயகருக்கும் மட்டும்தான் அந்த கன்சாலிடேட் ஃபண்டு. மக்களவையில் துணை சபாநாயகரே கிடையாது. ஏன்னா துணை சபாநாயகரை வந்து எதிர்கட்சி கொடுணுன்றதால கொடுக்காம வச்சுருக்காங்க. சபாநாயகராக இப்போ ஓம் பிர்லா இருக்கார், அவருக்கு மட்டும் தான் கன்சாலிடேட் ஃபண்ட் கிடைக்குது. மாநிலங்களவையை பொறுத்த வரைக்கும் வைஸ் பிரசிடென்ட்டு, துணைத் தலைவருக்கும் எம்பிக்கும் சேம் தான். துணை சபாநாயகர் பதவி கட்டாயமாக இருக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லைங்க, இருக்கலாம். ஓகேவா? இருந்தால் அது எதிர்கட்சி தலைவராக இருக்கணுன்றத ஒரே காரணத்துக்காக எதிர்கட்சி தலைவர் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக கொடுக்காமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சி தலைவர்ன்ற அந்த பதவியே வந்து 1969 தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரியா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் எதிர்கட்சியே இல்லையே, எதிர்கட்சின்ற ஒரு இதுக்கே இல்லாமல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் தானே பின்னாடி வந்தது. கம்யூனிஸ்ட் மட்டும்தான் அது, அதுவும் எதிர்கட்சி அளவுக்கு பலம் பெற்றலாம் இல்லை. ஓகேவா? எதிர்கட்சின்ற தலைவர்ன்ற ஒரு பதவி அங்கீகரிக்கப்பட்டது 1969. 1970 சட்ட அங்கீகாரம் கொடுக்குறாங்க. எதிர்கட்சி தலைவருக்கு சட்ட அங்கீகாரம் எப்போ கொடுக்குறாங்க? 1977.
சரியா? அது கூட ஆட்சி மாற்றம் வந்ததுக்கப்புறம், எமர்ஜென்சிக்கு பின்னாடி தேர்தலுக்கு அப்புறம் வந்து மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் இதை சட்ட அங்கீகாரமே கொடுக்குறாங்க. இவர் அமைச்சர் அந்தஸ்தை பெறுகிறார். எதிர்கட்சி தலைவர்னால் ஒரு மினிஸ்டருக்கான கேபினெட்டில் இருக்கிற மினிஸ்டருக்கான அந்தஸ்தை வந்து எதிர்கட்சி தலைவர் கொடுக்கணும். ஓகேவா? அதுதான் எதிர்கட்சி தலைவருடைய பதவிக்கான அங்கீகாரம். சட்ட அங்கீகாரம் 1977 தான் கொடுக்குறாங்க. 69இல் ஏற்றுக்கொள்ளப்படுது. ஓகேவா? கிட்டத்தட்ட 8 வருஷம் கழிச்சு தான் அங்கீகாரமே. அங்கீகாரம் வந்தது கூட ஆட்சி மாற்றத்தின் காரணமாக நிகழ்ந்ததாகவே கருதப்படுகிறது. சரியா? இந்த கூட்டு கூட்டம் ஆர்டிகல் வந்து 108 சொல்லுது, நம்ம முன்னாடியே பார்த்தோம். இந்த கூட்டு கூட்டம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். சரியா? ஆஸ்திரேலியாவில் இன்னும் என்ன இடத்தோன்னு பார்த்தீங்கன்னா வர்த்தகம் வாணிகம்னு இருக்குது. பொதுப்பட்டியல், வர்த்தகம் மற்றும் வாணிகம், இந்த கூட்டு கூட்டம், இது எல்லாமே ஆஸ்திரேலியாவிலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தது தான். மக்களவை சபாநாயகர், துணை சபாநாயகர், மாநிலங்களவை சபாநாயகர் இதெல்லாமும் அங்கேருந்து வந்தது தான். 79 குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தின் அங்கம்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். 3 கூட்டு கூட்டம் வரைக்கும் நடந்திருக்கு. 61 வரதட்சணை தடுப்பு, 1978 வங்கி பணியாளர் தேர்வாணையம், 2002 பயங்கரவாத தடுப்புச் சட்டம். ஓகேவா? இது மூணுமே கூட்டு கூட்டத்தின் மூலமாக செயல்படுத்தப்பட்டது. சரியா? இது தெரிஞ்சிருந்தால் ஓரளவுக்கு போதும். இதை தாண்டி ரேர் தான். சரியா?